வணக்கம். நாம இப்போ ஆகம நூல்கள்ல மிகவும் ரகசியமாக சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான துர்கா தேவியினுடைய வடிவத்தை பத்தி பார்க்க போறோம். துர்கா அப்படிங்கிற வார்த்தைக்கே கோட்டையை போல அரணை போல இருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பவள் அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு தீங்கும் வராமல் எப்பொழுதும் காத்து கொண்டே இருக்கிறதுனாலதான் துர்கா தேவியை வழிபட்டால் அவர்களுக்கு எந்த குறையும் வராது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. 4 வேதங்களும் இந்த துர்கா தேவியை புகழ்ந்து பாடுது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. வேதங்கள்ல இந்த தேவதையை இந்த தேவியை நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னா அது துர்கா தேவியை மட்டுமே சொல்லியிருக்கு அப்படின்னு தான் நாம கொள்ளணும். 4 வேதங்கள்ல எங்க எப்படி எந்த மாதிரி புரட்டி பார்த்தாலும் துர்காம் தேவீகும் சரணமகம் பிரபத்யே அப்படின்னு மட்டும்தான் வேதம் சொல்லுதே தவிர வேற எந்த தெய்வத்தையும் நான் சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு வேதம் சொல்லல. அதனால அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தேவதையாக, வேதத்திலேயே சொல்லப்பட்ட ஒரு தேவதையாக இருக்கக்கூடியவள் துர்காதேவி. இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த துர்கா தேவியினுடைய பல வடிவங்கள்ல நவ துர்க்கை வடிவம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமாக சொல்லப்படுது. நவ அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா என்றும் புதுமையானது அப்படின்னு அர்த்தம். துர்கா தேவிக்கு பல வடிவங்களை ஆகமங்களும் புராணங்களும் சொல்லி இருந்தாலும் முக்கியமான இந்த 9 வடிவங்கள் எல்லாராலையும் வழிபடக்கூடியதாக இருக்கு. அந்த 9 வடிவங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வடிவம் தான் ஜெயதுர்கா தேவி அப்படின்னு நாம சொல்றோம். என்றும் புதியதாக இருந்து பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடிய 9 துர்க்கையினுடைய வடிவங்கள்ல முதல் துர்க்கையாக இருக்கக்கூடியதே ஜெயதுர்கா அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறான். வழக்கு வியாஜ்யங்கள், அதாவது கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலையக்கூடியவர்கள் அந்த கோர்ட்டுலையும் கேஸ்லையும் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ஜெயதுர்கா தேவியை வழிபட்டால் அவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களும் சரி, வேலைக்கு நாம முயற்சி செய்யும் பொழுதும் சரி, எந்த மாதிரி காலகட்டமாக இருந்தாலும் இந்த துர்கா தேவியை, அதாவது முக்கியமாக ஜெயதுர்கா தேவி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தேவியை நாம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அனைத்து விதமான காரியங்கள்லையும் வெற்றி கிடைக்குது. பல காலங்களாக தடைப்பட்டு இருந்த காரியங்கள் கூட இந்த ஜெயதுர்கா தேவியினுடைய அருளால உடனடியாக வெற்றி ஏற்படுது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துர்க்கையாக இந்த ஜெயதுர்க்கையானவள் இருக்காங்க. சரி, இந்த ஜெயதுர்கையினுடைய வழிபாட்டை நமக்கு முதல் முதல்ல கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டான்னா, சிலர் நாரத மகரிஷி அப்படின்னும் சிலர் மார்க்கண்டேய மகரிஷி அப்படின்னும் சொல்றார். நாரத மகரிஷி சொன்னபடி இந்த துர்காதேவியை வழிபடும் பொழுது இந்த துர்காதேவியினுடைய மந்திரத்தோட சாக்த பிரணவத்தையும் நம்ம சொல்லப்படக்கூடிய வழக்குல இருக்கக்கூடிய பிரணவத்தையும் சேர்த்து துர்காதேவியினுடைய மூல மந்திரத்தையும் சேர்த்து ஜபிக்கிறாங்க. அதே சமயத்துல மார்க்கண்டேயரை குருவாக வைத்துக் கொண்டு இந்த துர்காதேவியினுடைய மந்திரத்தை ஜபிக்கக்கூடியவர்கள் வெறுமன இந்த மந்திரத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டும் சொல்லி துர்காதேவியானவள் என்னை காத்து ரட்சிக்கட்டும் அப்படின்னு பொருள்படக்கூடிய மந்திரத்தை சொல்லி இந்த ஜெயதுர்கா தேவியை வழிபடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஜெயதுர்கா தேவியை நாம வழிபட்டு அந்த ஜெயதுர்கா தேவியினுடைய மந்திரத்தை நாம சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த துர்கா தேவியானவள் என்னை காக்கட்டும் அப்படின்னு நாம திரும்பி திரும்பி அந்த அம்பிகை கிட்ட எப்படி வேதங்கள் உன்னை சரணடைகிறேன் அப்படின்னு துர்காதேவி கிட்ட சொல்லித்தோ அதே போல நாமளும் அந்த துர்காதேவியை சரணடைகிறோம் அப்படின்னு அந்த அம்பிகையினுடைய பாதத்துல விழறோம். அதனால இந்த ஜெயதுர்கா தேவியை வழிபட்டாலோ இல்ல மனதார இந்த ஜெயதுர்கா தேவியை சரணடைந்தாலோ நமக்கு உடனடியாக பலன் கிடைத்து அனைத்து காரியங்களிலும் வெற்றி ஏற்பட்டு எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டு வழக்கு வியாஜியங்கள்ல வெற்றி பெறக்கூடிய தன்மை ஏற்பட்டு நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படுது. சரி, இந்த துர்காதேவியை வழிபடக்கூடிய அற்புதமான மந்திரம் என்ன சந்தஸ்ல இருக்கு அப்படின்னா காயத்ரி சந்தஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில சக்தி வாய்ந்த இந்த துர்காதேவியை வழிபடுவதற்கு எளிய ஒரு ஸ்லோகத்தை நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை நாம இப்ப கேட்கலாமா? காலா பிரபாம் கடாட்சைரரிகுல பயதாம் மௌளிபத்தேந்துரேகாம் சங்கம் சக்கரம் கிருபாணம் த்ரிஷிகமபி கரைர் ருத்வஹந்தீம் த்ரிநேத்ராம் சிம்ஹஸ்கந்தாதிரூடாம் திரிபுவனமகிலம் தேஜசா பூரயந்தீம் தியாயேத் துர்காம் ஜயாக்யாம் த்ரிதச பரிவிருதாம் சேவிதாம் சித்தசங்கைஹ. இந்த துர்காதேவியானவள் எப்படி காட்சி தருகிறாள் அப்படின்னு கேட்டான்னா சிம்ஹஸ்கந்தாதிரூடாம் அப்படின்னு சொல்றா போல சிம்ம வாகனத்தில இந்த துர்காதேவியானவள் காட்சி தராங்க. அதனால இந்த துர்காதேவியை வழிபடும் பொழுது நமக்கு ராகுவினுடைய தோஷமும் நீங்கி வாழ்க்கையில திருமண தடைகள் ஏற்பட்டா அந்த திருமண தடைகளும் நீங்குது, ராகு தோஷம் இருந்தா அதுவும் நீங்குது அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். அதே போல சேவிதாம் சித்த சங்கைஹி அப்படின்னு சொல்றா போல இந்த துர்காதேவியை எப்பொழுதும் சித்தர்களும் முனிவர்களும் சேவித்துக் கொண்டே இருப்பதனால ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதையாகவும் இந்த ஜெயதுர்கா தேவியானவள் இருக்காங்க. அதனால யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில வெற்றி அடையணும், வழக்கு வியாஜியங்கள்ல வெற்றி அடையணும், சத்ருக்களை வெற்றி அடையணும், இப்படின்னு பலவிதமான விஷயங்கள்லையும் பலவிதமான துறைகள்லையும் வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆசையும் இருக்கோ அவர்கள் அத்தனை பேரும் இந்த ஜெயதுர்கா தேவியை மனதால நினைத்து முடிந்த போது துர்கா தேவிக்கு செவ்வரளிகளால் அர்ச்சனையும் புஷ்ப மாலைகளையும் சமர்ப்பித்து அந்த ஜெயதுர்கா தேவியை மனதால நினைத்து நாம வழிபட்டோம் அப்படின்னாலே இந்த ஜெயதுர்கா தேவியினுடைய அருளால வாழ்க்கையில நமக்கு பலவிதமான செல்வங்களும் பலவிதமான வெற்றிகளும் கிடைக்கும்.